ஓம் கம் கணபதியே நமக.
ஆவணி மாத சோமவார அமாவாசையை ஒட்டி தங்களுடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு Rameswaram Agni Theertham கடலில் திதி தர்ப்பணம் கொடுத்து ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்மனை தரிசனம் செய்து வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள்.
இன்று ஆவணி மாத அமாவாசை. பொதுவாக நம்முடைய சனாதன தர்மத்தை பொறுத்தவரை அமாவாசை என்பது பிதர்களுக்கு திதி கொடுத்து வழிபடக்கூடிய ஒரு நாளாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான தினமான இந்த ஆவணி மாத அமாவாசையை அன்று யாரெல்லாம் ராமேஸ்வரம் வந்து கடலில் நீராடி தன்னுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவார்களானால் அவர்களுக்கு பிதர்களுடைய பிரசாதத்தோடு சேர்த்து எல்லாம் வல்ல பர்வதவர்தினி சமேத ராமநாத சுவாமியின் அருளும் கிடைக்கும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. அதோடு கூட இந்த அமாவாசைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு புனிதம் இருக்கிறது. அது என்னவென்றால், இன்று திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரும் நாளுக்கு சோமவார அமாவாசை என்று பெயர். இந்த அமாவாசை புண்ணிய தினத்திலே யாரெல்லாம் அரச மரத்திற்கு சென்று அங்கு பிரதட்சணம் செய்து அந்த அரச மரத்தை வழிபடுவதனால் நம்மளை எல்லாம் காத்து கொண்டிருக்கிற பிரம்மாவாகட்டும் விஷ்ணுவாகட்டும் சிவனாகட்டும் என்ற அரச மரத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருக்கிறார்கள். இந்த அமாவாசை என்று யாரெல்லாம் பிரதட்சணம் செய்கிறோமோ அவர்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். அதோடு கூட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த அமாவாசையை பயன்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஒரு வேறுபாடும் கிடையாது, ஐயமும் கிடையாது. அப்படிப்பட்ட புனிதமான தினத்திலே யாரெல்லாம் இறைவனை வழிபடுகிறோமோ பிதர்க்களை வழிபடுகிறோமோ அவர்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஒரு ஐயமும் கிடையாது என்பதை கடந்த அமாவாசையை நாம் பார்ப்போமானால் இந்த அமாவாசை கொஞ்சம் குறைவுதான். ஆனாலும் கூட நாம் பார்க்கக்கூடியவர்களுக்கு சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கடலில் நீராடி தங்களுடைய முன்னோர்களுக்கு திதிப்பட்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம்.